ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 30ஆம் தேதி வெற்றிகளை குவிக்கப் போகும் வெள்ளியில் திருப்பம் கிடைக்கப் போகிறது என் செல்லப்பிள்ளைக்கு. இதை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்லப்பிள்ளையே, எண்ணம்தான் வாழ்க்கை. எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். வான் நோக்கி உன் எண்ணங்களை வளர்த்துக்கொள். வலிமையான எண்ணங்களை மட்டும் எப்போதும் மனதில் வைத்துக்கொள். மனதளவில் இருக்கும் தைரியமே எது நடந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் பக்குவத்தை உனக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அதேபோல் நீ செய்கின்ற நம்பிக்கையோடு நீ செய்கின்ற அனைத்து காரியங்களும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நான் சொல்வது சரிதானே? வாழ்க்கையில் நிறைய வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்த மனிதனே பெரிதாக சாதித்திருக்கிறான். நான் சொல்வது உனக்கு புரிந்தது தானே? உனக்கு எதிராக யார் எதை செய்தாலும் அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம். உன்னை பேசியதன் பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கான வெற்றியை நீ அடைய வேண்டும் என்றால் சில தோல்விகளையும் கஷ்டங்களையும் நீ கடந்துதான் செல்ல வேண்டும். கர்மாவின் வீரியம் குறையும் வரை கொஞ்சம் பொறுமையாகத்தான் இரு. உன்னுடைய பெரும்பாலான காரியங்களுக்கு தோல்விகளுக்கும் காரணம் உன்னுடைய தயக்கம்தான் என் செல்லமே. இதுதான் உனக்கு கிடைக்க வேண்டியதை தடுத்து விடுகிறது. அதற்காக எதையும் முயற்சி செய்யாமல் இருக்காதே. முயற்சி செய்து கொண்டே இரு. நாளைய அதற்கான கைதட்டல் நிச்சயமாக கிடைக்கும். என் செல்ல பிள்ளையே, என்னுடைய பாதங்களை இறுக பற்றிக்கொள். உன் பாவங்களை நான் போக்குகிறேன். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கும் பாவங்களை நீக்க பெற்றவர்களுக்கும் சாயப்பாவை வழிபடும் போது அது நிச்சயமாக கிடைக்கிறது. நீ கட்டாயம் செய்ய வேண்டும் என்று ஒன்று என்னவென்றால் அற்புத பலன்களை தரும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நீ விரும்பிய எண்ணங்கள் நிறைவேறும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான நல்ல பலன்களை நான் தந்து கொண்டே இருப்பேன். இதை பல பேர் அனுபவத்தில் சொல்லியிருக்கிறார்கள். நான் வாழ்நாள் முழுவதும் வியாழக்கிழமை தோறும் இதை நான் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். தினந்தோறும் சொல். உனக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அந்த நேரத்திலெல்லாம் என்னுடைய நாமத்தை சொல். உனக்கான 1000 மடங்கு பலன் தருவது நிச்சயமாக நடக்கும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் என் செல்லமே.
மனதிற்குள் எத்தனை நாள் என்னுடைய கஷ்டங்களை நினைத்து புழுங்கி நான் அழுவது என்று உன் குமுறல் என் செவியில் எப்படி எட்டாமல் இருக்கும் என் செல்லமே? உனது வலிகள் எல்லாம் பறந்து போகும் நேரம் வந்துவிட்டது. அவைகள் உன்னை முள்போல் குத்தும் அளவிற்கு இருக்கலாம். ஆனால் அவற்றை அகற்ற உன் சாயப்பா உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. கஷ்டம் என சொல்லிக் கொண்டிருப்பதால் நீ எதிர்கொள்ளும் கஷ்டம் மேலும் கடினமாகத்தான் இருக்கும். படிகளின் மேலே அடிகள் எடுத்து வைக்கும்போது உன் கால்களின் வேகத்தை கவனி. அதேபோல் நீ கீழே எடுத்து வைக்கும் போது உனது அடிகளை பார். இரண்டும் ஒன்று போலத்தான் இருக்கும். ஆனால் நீ எடுத்து வைக்கும் அடியில் மேலேயும் கீழேயும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கிறது. வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் இருக்கும். அதேபோல் மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகளை வரத்தான் செய்யும், வரத்தான் செய்ய வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது யதார்த்தமானதுதான் என் செல்லமே. ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி அடிகள் எடுத்து வைக்கத்தான் வேண்டும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கை அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசைகளும் சரிதானா என்று உன் மனதில் இடும் எச்சரிக்கை மணியாய் இந்த சாய்பாபாவின் குரல் உனக்கு இருக்கும், கேட்கும். ஆம் செல்லமே, அந்த வட்டத்திற்குள் மாயை நின்ற நிழல் பின் தொடர்ந்தால் உன்னுள் போடும் வட்டத்திற்குள் மாயையின் ஆரம்பம் அதிகரிக்கும். உன் மனதை போட்டு நன்மைக்கும் நமைக்கும் குடையும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கு நான் ஒன்று பார்த்திருக்கிறேன். என் உன்னிடத்தில் பிறவியிலேயே உதவும் மனம் இருக்கிறது என் செல்ல பிள்ளைக்கு. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் என் செல்ல பிள்ளைக்கு சில கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன்வரவில்லை. அப்படி என்றுதான் நீ வருந்தி கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக வருந்த வேண்டாம். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாமல், மனம் நொந்து போய்விடும். கவலைப்படாமல் இரு, மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை நிச்சயமாக தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு என் செல்லமே, மனம் தளர்ந்து விடாதே. உன்னை வழி நடத்தும் இந்த சாயப்பா நான் தான்.
சிக்கல்களில் நீ சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாக சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உன் அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் உன் நண்பர்களே இருப்பார்கள். அப்படித்தானே? நல்லவர்கள் போல பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீயே வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்வுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகிறோம். உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கின்றார் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இரு. என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகளால் மூடி உன்னை காப்பது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. ஆகவே இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். பயப்படாதே, அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயத்தால் உன்னை வீழ்த்திவிடும் ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினம் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ படும் வேதனையை நான் நிச்சயமாக அறிகிறேன். இதோ உன் கஷ்டங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையும். ஏன் உடனடியாக குறைந்துவிடும். கவலைப்படாதே. நாளை வியாழனில் உனக்காக நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். வெற்றிகளை குவிக்கப் போகும் வெள்ளியில், அதாவது இன்றைய தினத்தில் நீ நன்றாகத்தான் இருந்தாய். இரவு தூங்குவதற்கு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஏனென்றால் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. வெற்றிகளை குவிக்கப் போகும் வெள்ளி என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் நான் வந்து உனக்கானது நல்லது ஒரு பதிலை தருவேன். உனக்கான நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.